வேதங்களை உலகுக்கு அளித்த அவதார புருஷரான வேதவியாசர்க்கு ஒரு முறை தியானத்தில் அமர்ந்திருந்த பொழுது ஒரு மகா காவியம் அவர் மனக்கண் முன்னே தோன்றியதாம். இந்த மகா காவியத்தை நூல் வடிவமாக்கி உலகுக்கு அர்ப்பணிக்க எண்ணி நான்முகனாகிய பிரம்மாவை நோக்கி இரவென்றும் பகலென்றும் பாராமல் கடும் தவம் புரிந்தார் வியாசமாமுனிவர். தவத்தின் பயனாக பிரம்மதேவர் வியாசர் முன் தோன்றினார்.
வியாசமுனிவரே, தங்களின் எண்ணம் புரிந்தது. நீங்கள் விநாயகப் பெருமானை வேண்டி தவம் செய்யுங்கள். இந்த மகா காவியத்தை எழுதும் வல்லமை அவருக்கு மட்டுமே உண்டு. அப்படியே ஆகட்டும் சுவாமி.
விநாயகப் பெருமான் அவர் முன் தோன்றினார். அவரிடம் ஒரு மகா காவியம் எழுத வேண்டும் என தன் விருப்பத்தை கூறினார் வியாசமாமுனிவர். அப்படியே ஆகட்டும் வியாசமாமுனிவரே. இருவரும் இம்மகா காவியத்தை எழுத ஆரம்பித்தனர். கணபதியிடம் எழுத எழுதுகோல் ஏதுமில்லாத காரணத்தால் தன் தந்தத்தையே உடைத்து எழுதுகோலாக உபயோகித்தார். இவ்வாறாக இவ்விருவரின் பெருமுயற்சியால் தான் மகாபாரதம் என்னும் பெரும் காவியம் நமக்கு கிடைத்தது.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.